சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் வித்யாயே சர்வ விக்னோப சாந்தயே. ஓம்கார நிலையம் தேவம் கஜவக்ரம் சதுர்புஜம் பிசண்டிலம் அகம் வந்தே சர்வ விக்னோப சாந்தை. அன்பானவர்களே வணக்கம். இன்று ஆகஸ்ட் 30 நம்முடைய சேனலின் 4ஆம் ஆண்டின் தொடக்கத்திலே இருக்கிறோம். 3 ஆண்டுகளுக்கு முன்னாலே இதே தேதியில் விநாயகர் சதுர்த்தி வந்தது. அப்போது நம்முடைய சேனல் முதல் துவக்கம் ஆரம்பமானது. இதுவரை தொய்வில்லாமல் 400க்கு மேற்பட்ட வீடியோக்களை போட்டு 4000 மேலாக சப்ஸ்கிரைபர் நமக்கு ஆதரவு தந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே மருத்துவமும் ஆன்மீகமும் சில மன ரீதியான பிரச்சனைகளுக்கு மோட்டிவேஷன் இப்படி பல விஷயங்களை நான் சொல்லி கொண்டு வருகிறேன். நீங்களும் ஆதரவு தந்து வருகிறீர்கள். ஆரம்ப கட்டத்தில் எனக்கு இந்த சேனலை ஆரம்பிக்கும் பொழுது பலரும் உதவினார்கள் என்று என்னுடைய 3ஆம் ஆண்டு தொடக்க வீடியோவில் போட்டிருக்கிறேன். அந்த காணொலியை பார்த்திருப்பீர்கள். அதை சமீபத்தில் ஷார்ட்ஸில் போட்டேன். ஆகவே உங்களுடைய ஆதரவோடு இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன் பல அலுவல்களுக்கும் பிறகு. இதனாலே நிறைய நண்பர்கள் எனக்கு கிடைத்திருக்கிறார்கள். நல்ல உள்ளங்கள் வாழ்த்திருக்கிறது. அருமையான நட்பு கிடைத்திருக்கிறது. இப்போது இந்த சேனல் வாயிலாக உலகம் முழுக்க என்னுடைய உறவுகள் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காரியம்தான் இந்த யூடியூப் சேனல் நடத்துவது. மேலும் இதை இன்ஸ்டாகிராம் இப்படிப்பட்டவைகளுக்கு செல்லலாம் என்று இருக்கிறோம். ஆனால் அதன் வழி எனக்கு தெரியாது. தெரிந்தவர்கள் எனக்கு சொன்னால் அதன் வழி நடப்பேன். மேலும் என்னுடைய பயிற்சியெல்லாம் இந்த காணொளி வாயிலாக தரலாம் என்றிருக்கிறேன். நான் அதிகம் பேர்கள் என்னிடம் நேரடியாக படித்தவர்கள் கூட மீண்டும் காணொளியில் அதை ஒளிபரப்புங்கள் என்று சொல்கிறார்கள். அதுபோல புதிதாக சேர்பவர்களும் காணொளி மூலம் இந்த பயிற்சியை தாருங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த வாட்ஸ்அப்பும் எனக்கு உதவும் என்று நம்புகிறேன். எனவே தொடர்ந்து ஆதரவை உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய அன்பு உள்ளங்களை திறந்து குறை இருந்தாலும் நிறை இருந்தாலும் அதை கமெண்ட்ஸில் போடுங்கள். என்னுடைய வீடியோக்களை பார்த்துவிட்டு இந்த 4 வருடத்திலே ஒருவர் தான் வந்து குறை சொன்னார், மற்றவர்களெல்லாம் பாராட்டுகிறார்கள். ரொம்ப பேர் பார்த்து மனசால பாராட்டி கொண்டு எனக்கு கமெண்ட்ஸ் போட மாட்டேங்கிறாங்க. இந்த 4ஆம் ஆண்டிலேயாவது உங்களுடைய கருத்துக்களை நான் அதிகம் விரும்புகிறேன். அதற்கான முயற்சிகள் உங்கள் சிறிய நேரத்தில் உங்கள் உழைப்பின் கூட இதுக்காகவும் கொஞ்சம் எனக்காகவும் கொஞ்சம் உழைத்து உங்களுடைய கருத்துக்களை போட வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
எனவே கணபதி பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். எனக்கு அடிக்கடி யானை கனவிலே வருகிறது. கணபதியின் அருள்தானோ என்னவோ, நாம் சொல்லுகின்றதெல்லாம் பலிக்கிறது. செய்து கொடுக்கும் மருந்தெல்லாம் சுத்தமாக நோய்களை தீர்க்கிறது. நல்ல பேர் வருகிறது. எனவே இந்த ஆண்டு இனிமேலும் மிக சிறப்பான ஆண்டாக அமையும். இதன் தொடக்கத்திலே, இந்த 4ஆம் ஆண்டு தொடக்கத்திலே நாளை எனக்கு 50 ஆண்டு மருத்துவ சேவைக்காக வாழ்நாள் சாதனையாளர் என்ற பட்டத்தை அருமை சகோதரர் பாக்கியராஜ், நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் சென்னையில் நாரதகானா சபாவில் எனக்கு அளிக்கிறார்கள். நாளை காலை 9:30 மணிக்கு. முடிந்தால் லைவ்லில் போட வாய்ப்பு இருந்தால் பண்ணுகிறேன். முடிந்தால் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள், நிகழ்ச்சியை பாருங்கள், அல்லது வீடியோவாக்கி யூடியூப்பிலே உங்களுக்கு போடுகிறேன். வாழ்த்துங்கள், பாராட்டுங்கள், தொடருங்கள், என்னுடனே வாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன். எவ்வழி நல்வழி அவ்வழி நம்வழி.